அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 19/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்று யமகண்டம் 12 முதல் 1:30 மணி வரை. இன்று அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:54 ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பண வரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பத்தக்கதாக இருக்க போகிறது. உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். இன்று பயனுள்ள திட்டங்களை தீட்டுவீர்கள். இது உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சாதகமான பலன்கள் கிடைக்கதாக இருக்கும். அதிகப்படியான பண வரவு ஊக்கத்தொகையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது அன்பை இன்று துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சம்பாதிப்பதற்கான வலுவான அடித்தளம் காணப்படுகிறது. இன்று சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகமான மனநிலை ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமான வெற்றியை அமைக்கக்கூடிய திட்டங்களை செய்து முடிப்பீர்கள். புத்திசாலித்தனத்தை இன்று பயன்படுத்த வேண்டும். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குவதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு வெளியிலிருந்து ஊக்கம் கிடைக்காது. இன்று உங்களை நீங்களே ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலமாக பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிப்பீர்கள். எதிர்பாராத வகையில் வரக்கூடிய பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவு என்று வரக்கூடிய நீங்கள் அதனை லேசாக கையாள வேண்டும். அன்பு புரிதலும் இன்று உறவை சிறப்பாக்கும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இன்று தேவையானவை மற்றும் தேவையற்றவை போன்றவற்றை சாதாரணமாக அறிந்து கொள்ள வேண்டும். இன்று இதனால் பண இழப்பை தவிர்க்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை விரைவில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதன் வேகத்தை குறைத்தால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பயனுள்ள நாளாக இருக்காது. என்றாலும் வருத்தப்படுவதை குறைத்து கொண்டு உங்களுக்கு விருப்பமான விஷயங்களையும் நேரத்தையும் திறமையும் பயன்படுத்துங்கள். இன்று தியான பயிற்சி சிறப்பானது. குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் தெளிவாக எண்ண வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்றைய நாளை நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. அன்றாட பணிகளுடன் வேறு பணிகளையும் ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது உணர்ச்சிகளை முறையாக கட்டுப்படுத்த வேண்டும். இதனால் உறவில் பிணைப்பு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டமான நிதி நிலைமை காணப்படாது. பணம் சம்பாதிக்கும் திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக இன்று நல்லது நடக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முடிந்தவரை பதட்டம் இன்றி இருக்க முயற்சி செய்யுங்கள். உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி உங்களது கால் வலியை குறைக்க நேரிடலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது முயற்சியில் வெற்றி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மிகவும் அற்புதமான நாளாக அமையும். முடிவெடுக்கக்கூடிய திறமையில் முன்னேற்றம் காணப்படும். உறுதி காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் சிறப்பாக செயலாற்றுவீர்கள். இன்று மேல் அதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது கருத்துக்களை துணையிடத்தில் இனிமையான முறையில் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் பராமரிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு நிலை உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மொத்தத்தில் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று பொறுமை மிகவும் அவசியம். உங்களது பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பரபரப்பு காணப்படும். திட்டமிட்டு முன்னுரிமைப்படி பணியாற்றினால் எல்லா பணிகளையும் எளிதாக முடிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பர அன்பை பரிமாறிக்கொள்வீர்கள். கஷ்ட நேரங்களில் உங்களது அன்பை பரிமாறிக்கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறு கடன் மூலமாக உங்களது அடிப்படை தேவைகளை எளிதாக சமாளிக்கலாம். உங்களிடம் அதிக பணம் இல்லாவிட்டாலும் இருக்கக்கூடிய பணத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று தெரிந்திருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உடல் நலன் சீர்படுத்தி இயல்பு நிலைக்கு கொண்டு வருவீர்கள். இன்று பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, ஆன்மீக சொற்பொழிவுகள் கேட்டல் மற்றும் அடிக்கடி கோவிலுக்கு செல்வது மனதிற்கு ஆறுதலை கொடுக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று உங்களது செயல்களை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். அதன்படி முடிக்க வேண்டும். அப்போதுதான் அவை உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கும். தேவையற்ற செலவுகள் செய்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு பராமரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். இன்று உறவு சம்பந்தமான விருப்பு வெறுப்புகளை பற்றி துணையிடத்தில் பேசி தெரிந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போதும் பணத்தை கையில் கொண்டு சொல்லும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். இன்று பயணத்தின் போது குறைந்த அளவில் பணத்தை கையில் எடுத்து செல்லுங்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்தை பராமரித்து இன்று பரிமாறிக்கொள்வது, பணத்தை செலவு செய்வது இவையெல்லாம் இன்று நேரிடலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் அதிகப்படியாக செயலாற்றினால் வெற்றியை காண முடியும். இன்று உங்களது நகை மற்றும் விலை மதிப்புள்ள பொருட்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலமாக இன்று பாதகமான விளைவுகளை தவிர்க்கலாம். பணியை பொறுத்தவரை நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். நீங்கள் இன்று சாதாரணமாக செயல்படுவதை விட கூடுதலாக செயல்பட வேண்டும். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். அன்பும் அரவணைப்பும் உங்களது இருவருக்குமான உறவை வளர்க்க உதவும். உங்களது துணையிடத்தில் இன்று அன்பாக நடந்து கொண்டால் பதிலுக்கு அவர் உங்களிடம் அன்பை வெளிப்படுத்துவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை சேமிப்பது, அதுவும் இன்று சேமிப்பது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கலாம். பொறுப்பு அதிகரிக்கும், செலவுகள் அதிகரிக்கும். இன்று எதை தவிர்க்க வேண்டும் என்று அறிந்து கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தியானம் மேற்கொள்வதன் மூலமாக இன்றைய நாள் அமைதியாக எந்த ஒரு தடைகளும் இன்றி காணப்படலாம். கால்வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான சாதகமான நாளாக அமைகிறது. இன்று நல்ல பலன்களை காண்பீர்கள். இன்றைய நாளை நீங்கள் முறையாக திட்டமிட வேண்டியது, முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று எந்த பணிகள் செய்தாலும் அதில் வெற்றி காண்பீர்கள். பணியை கண்டு மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசி இன்று சிறப்பாக மகிழ்வீர்கள். இன்று இருவரும் ஒருவருக்கு ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அபரிவிதமானதாக காணப்படும். அதனை உங்களின் நலனுக்காக பயன்படுத்துவீர்கள். பணத்தை சிறந்த முறையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை ஆற்றல் இன்று உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. உங்களது அக்கம் பக்கத்தினரின் ஆதரவு கிடைக்கப்பெறும் நாளாக அமைகிறது. நல்ல பலன் காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இன்று அவர்கள் உங்களை பாராட்டுவார்கள். கடின உழைப்பு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ள நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வெளிநாட்டிலிருந்து பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு தேவைப்படும் பொழுது அந்த பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறை எண்ணம் மற்றும் திட்டமிடல் மூலமாக இன்று பதட்டத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இறை வழிபாட்டில் ஈடுபடுங்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை ஒரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திட்டமிட்டு வேலை செய்தால் பலன் கிடைக்கும். உங்களுடைய நேர்மறையான அணுகுமுறை காரணமாக அதிக பணிகளையும் எளிதாக கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும் பொழுது புரிந்து கொண்டு பொறுமையாக பேச வேண்டும். உங்களது வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளதால் கவனமாக பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகமாக செலவு செய்வீர்கள். ஆனால் சிறப்பாக திட்டமிட்டால் பணம் குறைவாக செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களின் ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்காது. என்றாலும் அமைதியாக செயல்களை கையாண்டால் சரியாக செயல்படலாம். பணியை பொறுத்தவரை முன்கூட்டியே திட்டமிடலும் இன்று அதன்படி நடந்து கொள்வதும் கடினமானதாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணைக்கு இது மறக்க முடியாத நாளாக இருக்கும். இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு ஏற்படலாம். அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை விட அதிக பணம் இன்று உங்களது தேவைக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். பணியை பொறுத்தவரை உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இன்று உங்களது முயற்சி பாராட்டை பெறும். இன்று இதனை மகிழ்வுடன் நீங்கள் சிறந்த முறையில் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் மிகவும் இனிமையான மகிழ்ச்சியான நாளாக அமையப்போகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முழுவதும் நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும்.